காடு களைந்து கழனி உழுது, காடு களைந்து கழனி உழுது, கதறிடும் உழவன் கண்ணீர் துடைக்க ஓடி வருகிறார் உதய சூரியன், ஓடி வருகிறார் உதய சூரியன்.
அமைப்பாளர், துணை அமைப்பாளரை தேர்வு செய்வதற்காக தலைமை பொறுப்பேற்று நடத்தி கொண்டிருக்கும் தேர்வுக்கு கலந்து கொண்டிருக்கக்கூடிய இளைஞரணியை சேர்ந்த நிர்வாகிகளை உங்கள் அனைவரையும் வருக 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 என அன்போடு வரவேற்கிறோம். இந்த
மாவட்ட கழகம் எப்பொழுது அழைத்தாலும் அன்பிற்குரிய மிக சிறப்புற நடத்தி காட்டுவார், எந்த குறையும் சொல்ல முடியாது. அதே போன்று அவரோடு இணைந்து பணியாற்றுகின்ற துணை அமைப்பாளர்கள், அந்த வகையிலே நீங்கள் 30ஆம் தேதிக்குள்ளாக ஒரு டார்கெட்டை
முதலமைச்சர் திராவிட மாடல் அரசர் இயக்கத்தை இன்னொரு 50 ஆண்டு காலத்துக்கு வழிநடத்த செல்லக்கூடிய வழிகாட்டல் படி தமிழ்நாடு தேர்வெல்லாம் பொறுப்பாளர் அறிவித்து கிளைகளில் புதியதாக இளைஞர்களை அண்ணா அறிவாலயம் என்றாலும் அன்பகம் என்றாலும் தமிழ்நாட்டில் முதல் முதல் அறிவிக்கின்ற மாவட்டமாக கடலூர் கிழக்கு, திருவள்ளூர் கிழக்கு மாவட்டம்தான் என்று சொன்னால் மிகையாகாது. எந்த நிகழ்ச்சி இருந்தாலும் திருவள்ளூர் கிழக்கு மாவட்டத்திலிருந்து ஆரம்பிப்பாங்க. அந்த வகையில் இன்றைக்கு அத்திப்பட்டு ஊராட்சியில் உள்ள கிளைக்கழகங்களில் புதிதாக இளைஞரணி பொறுப்புகள் வழங்கிட விருப்ப மனு பெறுகின்ற இந்த நிகழ்ச்சியின் தலைவர், இந்த மாவட்ட கழகத்தை வழிநடத்தி செல்லுகின்ற நம்மளுடைய மாவட்ட கழகத்தின் பொறுப்பாளர் அருமை அண்ணன் ரமேஷ் அவர்களை, மாவட்ட கழகத்தின் அவைத்தலைவர் அண்ணன் பகலவன் அவர்களை, மாவட்ட கழகத்தின் துணை செயலாளர் KVG Uma Maheswari அவர்களை, மாநில பழக்கம், அவரும் இளைஞர் இல்லை, நானும் இளைஞர் இல்லை, தொடர்ந்து பயணித்தோம். பொதுக்குழு உறுப்பினர்கள் KS மணி அவர்களை,
வரவேற்பாளர் அருமை தம்பி மாவட்ட இளைஞரணியுடைய அமைப்பாளர் அருமை தம்பி லோகேஷ் அவர்களே, இந்த நிகழ்வில் வருகை தந்து இளைஞர்களை எப்படியெல்லாம் சேர்க்க வேண்டும் என்பதற்காக ஆலோசனை வழங்கி வருகை தந்திருக்கின்ற மாநில இளைஞர்களுடைய துணை செயலாளர் அருமை அண்ணன் அப்துல் மாலிக் அவர்களே, மாவட்ட கழகத்தினுடைய அவைத்தலைவர் அருமை அண்ணன் பகலவன் அவர்களே, துணை செயலாளர்கள் அருமை சகோதரி உமா மகேஸ்வரி அவர்களே, மாநில கொள்கை பரப்புடைய துணை செயலாளர் அருமை தம்பி அன்பு அண்ணன் அவர்களே, தம்பி ஸ்டாலின் அவர்களே, பொதுக்குழு உறுப்பினர் அண்ணேகரன் அவர்களே, தம்பி மோகன் பாபு அவர்களே, அமைப்பாளர்கள் முகேஷ் அவர்களே, இயக்கத்துக்கு மட்டுமல்ல அனைத்து சமுதாய மக்களுக்கும் ஒரு பலமாக இருந்து இந்த பகுதியில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தம்பி கதிர்வேல் அவர்களே, அதே போன்று நம்முடைய ஊராட்சி மன்ற தலைவர் அருமை தம்பி சுகந்தி வடிவேல் அவர்களே, அதே போன்று நம்முடைய ஒன்றிய கவுன்சிலர் சங்கீதா அன்பழகன் அவர்களே, முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் அருமை தம்பி சங்கர் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்ற மீஞ்சூர் பேரூர் கழகத்தினுடைய முன்னாள் செயலாளர் அருமை தம்பி மோகன்ராஜ் அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்துள்ள
கொஞ்சம் ஃபோன் மட்டும்.